அப்பொழுது பேதுரு, சேவல் கூவியதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்துக் கொண்டு வெளியே போய் மனம் கசந்து அழுதான்.
எங்க போய் அழுதான்? எங்க போய் அழுதான்? ஹலோ, எங்க போய் அழுதான்? ஏசு பாருங்க பிரதர் சிஸ்டர், என்ன கவனிங்க, என்ன கவனிங்க. இது வரைக்கும் இயேசு சந்திக்கிற வரைக்கும், இயேசு பார்க்கிற வரைக்கும் எங்கதான் நின்னான்? இந்த கொலைபாதக கூட்டத்துல தான் நின்னான். இயேசுவை கொலை செய்கிற கொலைபாதக கூட்டத்துக்குள்ள தான் நிக்கிறான். அந்த அஞ்ஞானிகள் கூட தான் நிக்கிறான். இந்த ரோம அரசாங்கத்தோட நிக்கிறான். இயேசு கிறிஸ்து வந்தா பாருங்க, அங்கதான் நின்றுகிட்டு இருந்தான். இயேசு பார்த்தவொடனே அவனுக்குள்ள ஏற்பட்ட ஒரு மாற்றம் என்ன தெரியுமா? இந்த இடத்தை விட்டு வெளியே போயிட்டான். இனி இந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது? இந்த இடத்துலதான் நான் அவரை மறுதளிச்சேன், இந்த இடத்துலதான் நான் விழுந்தேன், இனி இந்த இடத்துல நான் என்ன செய்ய மாட்டேன், இருக்க மாட்டேன்னு மனம் திரும்புறது எங்க போய் திரும்ப திரும்ப அந்த இடத்தை விட்டு வெளியே போய் மனம் கசந்து அழுதான். எத்தனை பேருக்கு விளங்கி போச்சு? வெளியே இருந்த சத்தியத்தை சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. நீங்க என்னமோ தூங்கிட்டு இருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லாம் யூடியூப்ல போனா எத்தனை லைக் வரும்னே தெரியல. கர்த்தருக்கு சொல்றேன், புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? அவன் போய் மனம் திரும்பினது, அவன் மனம் கசந்து அழுது அங்க வச்சு அழல. ஏன்னா அது ஒரு கொலகார கும்பல், கொலகார அந்த அரண்மனை, கொலகார கும்பல், இயேசுக்கு அநியாயமான தீர்ப்பு செய்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தின் மத்தியில் அவன் மனம் திரும்பல. இந்த இடத்துலதான் நான் விழுந்துட்டேன், இந்த இடத்துலதான் நான் மறுதளிச்சிட்டேன், இந்த இடத்துலதான் என்னை நேசித்தவரை நான் மறுதளிச்சிட்டேன், இந்த இடத்துலதான் நான் விழுந்து போயிட்டேன், இந்த இடத்துலதான் நான் ஒரு சத்தியம் பண்ணி சபிச்சிட்டேன். அதனால இந்த இடத்துல நான் இருந்து மனம் திரும்ப வேண்டிய அவசியம், நான் மனம் திரும்பல. இந்த ஸ்தானத்தை விட்டு எப்போ கர்த்தருடைய பார்வை உங்க மேல விழுகிறதோ அப்பமே உங்க இடம் மாறுவதாக, நீங்க நிக்கிற இடம் மாறுவதாக. இனி அந்த இடத்துல நிக்காதீங்க, வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க. உங்களுக்கு ஒரு மறுவாழ்வு இருக்குது. அந்த எல்லையை விட்டு வெளியே போயிருங்க. உங்களை விடத்தாங்க அந்த எல்லையை விட்டு, உங்களை பாவம் செய்ய வைக்கிற அந்த எல்லையை விட்டு, உங்களை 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 தடுமாற வைக்கிறவங்க அந்த எல்லையை விட்டு, இந்த தரிசனத்தை மட்டுப்படுத்துகிற அந்த எல்லையை விட்டு, அந்த மனிதனை விட்டு நீங்க வெளியே வந்துருங்க, வெளியே வந்துருங்க, வெளியே வந்துருங்க, வெளியே வந்துருங்க. உனக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது. கையை தட்டி ஆமென். இதுவும் எனக்கு வேணும், இதுவும் எனக்கு வேணும்னு நிற்கக்கூடாது. அவன் அப்படி சொல்லல. அதை விட்டு வெளியே போய் அழுதான் பாருங்க. மிகப்பெரிய சிறந்த அப்போஸ்தலனாக ஒரே பிரசங்கத்துல இவனுக்கு தெரியாதுங்க, உங்களுக்கு தெரியாது. அவர் உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டம் பெருசு. பேதுருவுக்கு தெரியுமா இவன் பிரசங்கம் பண்ணுவான், ஒரே பிரசங்கத்துல 3000 பேர் ரட்சிக்கப்படுவாங்க? பேதுருவுக்கு தெரியுமா? தெரியாது, தெரியாது. இந்த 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 தாக்கம், இந்த மனம் கசந்து அழுகிற அனுபவம், அந்த வீழ்ச்சி அவனை தீவிரமான ஒரு தீவிரமான அப்போஸ்தலனா எழுப்புறது மாத்திரமில்லை, பெரிய காரியங்களை செய்கிறவனாக, தேவனுக்காக வைராக்கியம் கொள்ளுகிறவனாக, திரளான சபைகளை ஸ்தாபிக்கிறவனாக, மரித்தோரை உயிரோடு கூட எழுப்புகிறவனாக, நடக்க முடியாத சப்பாணிகளை நடக்க வைக்கிறவனாக, ஜெபத்தில் தரித்திருக்கிறவனாக, பக்தி உள்ளவனாக, தேவ சித்தம் செய்கிறவனாக, பாவத்தை வெறுக்கிறவனாக, பரிசுத்தத்தை நாடுகிறவனாக மாற்றியது. அவர் ஒரு பார்வை, அவருடைய ஒரு பார்வை, வியாதிகள் மறையும், வீழ்ச்சிகள் விலகும்.